உலகம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதை விட மாறானதும் ஆச்சரியப்பட வைக்கிறதுமா இருக்கு. இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஃபேக்ட்ஸ் இல்ல, 25 நம்ப முடியாத விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொன்றும் உங்க கண்ணையும் மூளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கடைசியில ஒரு போனஸ் ஃபேக்டும் காத்துக்கிட்டே இருக்கு. வால் இல்லாத மனிதர்கள். இன்றைய சில குழந்தைகள் வாளோடு பிறக்கிறாங்க. அதற்கு பெயர் பியூட்டோடைல், ஒரு வகை ஜெனட்டிக் டிசார்டர். மனிதனும் ஒரு காலத்தில் வாளோடு தான் இருந்தான் என்பதை இது நிரூபிக்கிறது. ஒருத்தருக்கே வரும் இரத்த வகை. பொது இரத்த வகைகள் ஏ, ஓ, பி தானே. ஆனா கோல்டன் பிளட் RH நில் ரத்தம் உலகத்திலே மிக மிக அபூர்வம். உலகம் முழுக்க 50 பேருக்கு மட்டுமே இந்த இரத்த வகை இருக்கு. சூரியனும் ஊதா நிறமே. நாம பார்க்கிற சூரியன் மஞ்சள். ஆனா உண்மையில் சூரியனுடைய உண்மையான நிறம் வயலட் ப்ளூ ஒயிட். நம்ம கண்ணுக்கு அது மஞ்சளான நிறமா தோன்றுது. இது ஒரு மந்திரம் மாதிரிதான் இருக்கு. ரோபோ இல்லாத நாடு. இஸ்லாந்து என்ற நாட்டில் எந்த ஒரு ரோபோவும் அரசுக்கு உபயோகமா இருக்காது. மனித நேயமே முக்கியம் அங்க. மரம் உங்களை நினைவில் வைக்குமா? மரங்களும் ஒரே மாதிரி மரங்களோடு உரையாடலாம். நம்ம மரத்தை வெட்டுனா அது சத்தமில்லாம வலிய கொடுக்குது. இரவு நேர பூச்சி போராட்டம். ஒரே வீட்டில் 100க்கும் மேற்பட்ட பூச்சிகள் எப்போதும் இரவில் மட்டும்தான் வெளிவருது. அதனாலதான் நாம அறிந்தே அவங்களோட ரூம்மேட்ஸ் ஆகிட்டோம். பல் இல்லாத நட்சத்திரம். ஒரு நட்சத்திரம் வளரும் போது அதில் இருந்து சத்தம் கூட வரும். அதற்கு பெயர் எக்கிங் ஸ்டார். ஒரு சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட்ல இது நோட் பண்ணப்பட்டிருக்கு. தண்ணீர் இல்லாமல் அழுத உலக மிருகம் டிசர்ட் ஃப்ராக், ஒரு வகை தவளை. 7 வருடம் மழை இல்லாம இருந்தா கூட உயிரோடு இருக்குது. அழுது தன்னையே மூடிவிடும். இது உண்மை. நம்ம உடம்புல ஒளிரும் பாகம். மனித உடலுக்கு பயோலூமின் சயின்ஸ் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவு மட்டும் ஒளிரும். உயிரில்லாத தந்தை. ஒரு குழந்தை தனது தந்தையை திறந்த மூளையிலிருந்து உருவாக்க முடியும் என சயின்ஸ் சொல்லுது. ஹியூமன் குளோனிங் எனும் வார்த்தை இது ஒரு அடையாளம். மனித மூளையில் பெயின் உணர்ச்சி இல்ல. அதான் பிரெயின் சர்ஜரி லோக்கல் அனஸ்தீசியாலே செய்யலாம். பறக்கும் மலை. டைபெட் பகுதியில் ஒரு மலை பறக்குகிறது போல சயின்ஸ் இல்யூஷன் இருக்கு. அதற்கு காரணம் லேசர் ஒளி பிரதிபலிப்பு.
மனிதன் உருவான நாள். மனிதன் ஒரு நாள் பிறக்கவில்லை. ஆனால் சயின்ஸ் சொல்லுது, மனிதனின் அப்பா ஒரு மீன் போல உயிரினம் தான். ஒரு நிமிஷத்துல 1.6 கோடி கூகுள் சர்ச். கூகுள் ஒவ்வொரு நிமிஷத்திலும் 1.6 crore search process பண்ணுது. அதாவது நம்மளையும் அனலைஸ் பண்ணுது. சுவாசிக்க கூட முடியாத இடம் வீனஸ் கிரகத்தில். ஒரே ஒரு நிமிஷம் கூட நம்ம மூச்சு விட முடியாது. அதுல இருக்கிற வாயுக்கள் நம் உடம்ப சுட்டுக்கரிக்க கேப்பபிள். உங்களுக்கு போலவே ஒருத்தர் இருக்கிறானா? ஜெனட்டிக் டூப்ளிகேங்கர் என்ற விஞ்ஞான ஆய்வுல ஒவ்வொரு மனிதனுக்கும் டிஎன்ஏ மேட்ச் ஆகும் மற்றொரு நபர் கண்டுபிடிக்கப்படும். மனிதன் கொஞ்சம் வைரஸ் தான். நம்ம டிஎன்ஏல 8% பாகம் அசிடேட் வைரஸில் தான் வந்தது. அதாவது நம்மளை பார்த்தா பாதி மனிதன் பாதி வைரஸ். மனித உடம்பு இரவில் 8 மில்லிமீட்டர் ஹைட் குறையும். நம்ம ஸ்பைனல் டிஸ்க் கம்ப்ரஸ் ஆகுறதுனால தான். உங்கள் மூளை அதிசயம். மனித மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி தான். ஒரு நிமிஷத்துல 10 குரோடலின் இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் பண்ண முடியும். டைம் டிராவல் நடக்குமா? Time travel theoretically possible, but only to future. Black hole கீழே போனா ஒரு செகண்ட் எர்த்துல 7 இயர்ஸ் ஆகும். ஜெனரல் ரிலேட்டிவிட்டில சொல்லுது. ஆக்டோபஸ்க்கு 3 இதயமும் நீல நிறத்துல ரத்தமும் இருக்கு. Sleep without brain. Medusa jelly fish மூளை இல்லாமல் தூங்கும். அது எப்படி பாசிபிள்? அதற்கு காரணம் நியூரல் நெட் சிஸ்டம். நம்ம கண்ணு கேமராவா? ஹியூமன் ஐஸ் 576 576 மெகா பிக்சல் ஈக்குவலன்ட் ரிசோல்யூஷன் வச்சிருக்கு. டிஎஸ்எல்ஆர் கேமராவும் அதுக்கு சமம் இல்லை. போனஸ் ஃபேக்ட், உங்களுக்கே தெரியாம நம்ம இது வரைக்கும் 9 வருஷமா தூங்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது மனிதன் ஒரு வாழ்க்கையில 33% நேரத்தை தூக்கத்துல தான் செலவழிக்கிறோம். இதுதான் பயாலஜிக்கல் மிராக்கல். இந்த 25 தகவல்களும் உங்களுக்கு புதுசா இருந்தா எதை நீங்க லைஃப்ல முதல் தடவையா கேட்டீங்க? கமெண்ட்ல கட்டாயமா எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி அறிவோம் பார்ப்போம் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. மறக்காம bell ஐக்கான அழுத்துங்க. Thanks for வாட்சிங்.